அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான தமிழ் சொந்தங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக வேண்டி இன்ஷா அல்லாஹ் இன்று நாம் புகாரி ஐயாயிரத்தி இருநூற்றி ஐந்தாம் ஹதீஸினை பார்ப்போம். இதனுடைய அறிவிப்பாளர் அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். இந்த ஹதீஸ் பிரகாரம் மார்க்கத்திற்கு எதிராக கட்டுப்படுதல் இல்லை. கணவன் மார்க்கத்துக்கு முரண்பட்டு காரியங்களை செய்யுமாறு கட்டளையிட்டால் அதற்கு கட்டுப்பட தேவையில்லை. அன்சாரிகளில் ஒருவர் தம்முடைய மகளுக்கு மணம் செய்து விட்டார், செய்து வைத்தார். அவரது மகளின் தலைமுடி உதிர்ந்து போயிற்று. அதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கின்றார்கள். என்னவென்றால், அவருடைய கணவர் அவருடைய தலையில் ஒட்டு முடி வைத்து கொள்ளுமாறு சொல்லுகிறார்கள். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கேட்டுவிட்டு, அதை செய்யாதே, அப்படி செய்தால் நீ சபிக்கப்பட்டவள் ஆகிவிடுவாள், சபிக்கப்பட்டு சபிக்கப்பட்டவள் ஆகிவிடுவாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். அதாவது கணவர் ஒட்டுமுடியை வைக்க சொல்கிறார், மார்க்கத்துக்கு முரண்பட்ட விஷயத்தை சொல்லுகிறார், அதை நீ செய்யாதே என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார். இன்ஷா அல்லாஹ் இந்த ஹதீஸினை, இந்த சுன்னத்தினை நாம் அமல் செய்வோம். அல்லாஹ்வுடைய திருப்தி அடைய இன்ஷா அல்லாஹ் தாலா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.